நானும் இந்த ரிசார்ட்ல எத்தனையோ வருஷமா இருக்கேன். அது தெரியுது இது தெரியுதுன்னு சொல்றானுங்க, என் கண்ணுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்ன இன்னைக்கு புதுசு புதுசா என்னென்னமா கத்துது? நாயா இல்ல நரியா? யாரு பின்னால வந்த மாதிரி இருந்துச்சே. நம்ம பின்னால யாரு வர போறா? அதான் நான் பார்த்தேன், நம்ம ரிசார்ட்டுக்கிட்ட நம்ம கிட்டேவா நடக்குமா? டாய், இதுவும் வேண்டுமாடா எனக்கு, இன்னமும் வேண்டுமா?
அண்ணே
டேய், நேரம் கெட்ட நேரத்துல நீ என்ன பண்றீங்க? என்னடாப்பா, என்னடா பார்த்த?
பார்த்தனே.
என்னடா பேயா? எங்கடா பார்த்த? அங்கேயா? அது நம்ம ரிசார்ட்டுக்கு பின்னாடிடா.
ஆமாண்ணே, அங்கதானே அங்கதானே வெள்ளை புடவைய கட்டிக்கிட்டு கால் தரையிலே போடாம
அங்கேயா? ஐயோ, வெள்ளப்படியே கட்டிக்கிட்டு கால் தரையிலேயே படாம எப்படா நடக்க முடியும்?
அதுதானே பேய்.
அதான் பேயா?
ஆமாண்ணே, கொல்லிக்கட்டைய கையில புடிச்சுக்கிட்டு
ஐயோ, கொல்லி கட்டையா? அப்படின்னா அதான கொல்லி பிசாசு.
அங்கதானே நான் பார்த்தனே.
டாய் டாய், நான் வந்து பாப்பேன். நீ சொல்ற மாதிரி ஏதாவது இல்லன்னு வச்சுக்க, நீ பேய் ஆயிருடா.
இல்லண்ணே இருக்குண்ணே, வாங்கண்ணே போய் பாப்பா. போது வரனே கொல்லிவாய் பிசாசு.
ஏய் ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி ஏதோ கொல்லி பிசாசு தான்டா. என்னடா பண்றது? டேய், என்னடா இது?
சொல்லு, பயமா இருக்குண்ணே.
என்னடா போ? டேய், இது பேயெல்லாம் இல்லடா, யாரோ நமக்கு மறைஞ்சு நின்னு வித்த காட்டுறாங்க.
பின்ன யாருண்ணே? அப்படியா?
இத இந்த புடி, எறா அந்த கட்டைய. டேய் டேய், ஓடுறா பாரு, ஓடுறா பாரு, புடுறா அவனை, புடுறா, புடு.
வாங்கண்ணே.
டேய், ஓடி ஓடி டயர்டாகி உட்காந்துட்டான். யாருன்னு பாத்துக்கிட்டா ஒண்ணு.
ஐயோ மாதாஜி,
ஓடு சொல்லுண்ணே.
டேய், யாரா நீ?
அண்ணே ஆசிரமத்தில் இருக்கவனே.
பக்கத்துல மாதாஜி
ஆசிரமத்துல இருக்கவனுக்கு இங்க என்னடா வேலை?
வெளியே
மூலிகை புடுங்கிறதுக்கு பகல இடமே இல்லையா உனக்கு? ராத்திரில தெரிய மூலிகையா? இதனடா வித்தியாசமா இருக்கு. ஆமா, இது என்ன Dress?
இந்த ஏரியில போய் நிறைய சுத்துன்னு சொன்னாங்க, அதனால இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தேன். நீங்களே அடிச்சு விட்டீங்களே.
மகனை பேய ஓட்டுறதா? என்னடா பேயா மாறி இருப்ப நீ.
ஆமா
சரி சாமி, அந்த பந்தத்தை கொஞ்சம் எடுங்க.
நடுக்கிறேனே,
சாமி சீக்கிரம் எடு.
உங்களுக்கு இருட்டுல நல்லா கண்ணு தெரியுமா?
நல்லா தெரியுண்ணே.
நீங்க போயிருவீங்கல்ல?
அவரு கரெக்டா போயிடுவாருண்ணே.
எல்லாம் போயிடுண்ணே,
நீங்க போங்க, நீங்க போங்க. இனிமே வந்துடாதீங்க, ரொம்ப மோசமான ஏரியா இது.
ஆமா ஆமா, மோசமான ஏரியா இது.
இனிமே வரமாட்டேனே.
எதுக்குண்ணே?
இதாடா முக்கியமான வேலைடா.
என்னண்ணே?
சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்ட பார்த்தே ஒண்ணு.
ஐயோ.